யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு வந்து 2 நாளாக எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன் இல்லையா, எங்கள் வீட்டுக்காரருக்கும் ஜுரம். இது ஒரு 4-5 நாளாக காய்கறி கடை வெஜிடபிள்ஸ் வாங்கி நாளாகி போச்சு. இருந்த காய்கறியை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி நேற்று வரைக்கும் ஓட்டேன். இன்றைக்கி சுத்தமாக வீட்டில் காய்கறி எதுவுமே இல்லை. 2 தக்காளி இருந்தது, வெங்காயம் இருந்தது, அவ்வளோதான். மத்தியானம் சமைக்கிறதுக்கு ஒரு காயும் இல்லையேன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் என்னோடய சர்வன் மேடுக்கும் எனக்கும் தினம் சண்டை. என்னால் லேட்டாக வர்றது, லேட்டாக வருவா, நான் வந்து சீக்கிரம் வான்னு சொல்ல அதுக்கு மாறுறதே இல்லை. 9:30 தான் வர்றாப்புல. ஏன்னா அதேமாரி வந்தாப்புல. வந்தவுடனே நான் என்ன சொன்னேன், உடம்பு சரியில்லை எனக்கு, வீட்டில் காய்கறி இல்லை, உன் பையன் இருக்கானான்னு கேட்டேன். இருக்காம்மா, உங்களுக்கு பை கொடுத்து அனுப்புங்க, காசு கொடுத்து அனுப்புங்க, காய்கறி வாங்கி வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாப்புல. எப்போவுமே அந்த பையன் அவசரத்துக்கு ஹெல்ப் பண்ணால் ஒரு பணம் கொடுப்பேன் நான். பாவம் குழந்த, படிக்கிற குழந்த, 20 வயசு பையங்கிறனால ஏதோ அவன் செலவு பஸ் செலவுக்காவது ஆகட்டும்னு கொடுப்பேன். அதனால் இந்த என்னோடய சர்வன் மேடு என்ன பண்ணாப்புல, ஃபோன் பண்ணுங்கம்மா அவனுக்கு வர சொல்கிறேன் நான். ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணப்போ அந்த பையன் என்ன சொன்னான், வந்து நான் ஆண்டி நான் வந்து சாப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கு அந்த அம்மா என்னோடய சர்வன் மேடு என்ன பண்ணப்போ டக்குன்னு ஃபோனை பிடுங்கி, சாப்பிட்டுட்டுலாம் வரக்கூடாது, நீ லேட்டாக சாப்பிடுவ, நீ ரொம்ப நாள் உட்காந்து சாப்பிடுவ, அதெல்லாம் கிடையாது, முதல்ல வந்து அம்மாவுக்கு என்ன வேணும் வாங்கி கொடுத்துட்டு அப்புறமா போய் சாப்பிடு அப்படின்னு சொன்னாப்புல. எதுக்கு சொல்கிறேன்னா, சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளுக்கு அவசரத்துக்கு வந்து யாரோ ஒருத்தர் தேவைப்படுதுங்க. உங்கள் பசங்களுக்கு கல்யாணம் ஆகிடுத்து, இல்லாட்டி உங்கள் பசங்க வேலை விஷயமா வெளியூர் போயிட்டாங்க, நீங்கள் வயசாகிடுத்து உங்களுக்கு, நீ தனியாக இருக்கிறீங்கன்னா அப்பப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணி ஒரு 20லேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்க பையனை நம்ம ஹெல்ப்புக்கு கூப்பிட்டா உடனே வர்ற மாதிரி ஒரு ஆள் வச்சுக்கிட்டோம்னா அந்த சமயத்தில் நம்மளுக்கு ஆபத்து வந்தால் அவங்க தான் உதவி பண்ணுவாங்க. அது வந்து நம்மளுக்கு அந்த சமயத்தில் அவங்க ரொம்ப கடவுளாக கூட தெரிவாங்க. சமயத்தில் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணாப்புல அப்படின்னு ஒரு சந்தோஷம் நமக்கு வரும். அதனால் வந்து யாரும் இல்லை யாரும் இல்லைன்னு புலம்புறது வந்து அது வந்து கரெக்டு கிடையாது. ஏன்னா அது ரியாலிட்டி நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். நம்ம கூட யாரும் இல்லை, நம்ம தனியாக தான் இருக்கிறோன்னா அந்த ரியாலிட்டி அக்செப்ட் பண்ணிவிட்டு அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆட்களை நம்ம உதவிக்கு வச்சுக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.